பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புர்தா ஷரீஃப் பாடம் முப்பத்தி ஒன்று, பைத்து நாற்பத்தி மூன்று. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்றது குறித்து இந்த பைத்தில் பேசுகிறாங்க. அவங்களுடைய மதுகை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே வரும்போது ஒரு கட்டத்தில் அவங்க சொல்கிறாங்க, த மத்த அத்துஹுன் நசாரா, த நீ விட்டுடு, மா ஒன்றை விட்டு விடு, இத்த அத்துஹு அந்த ஒன்றை வாதிட்டார்கள். யார் வாதிட்டா? அந்நசாரா. நசாரா யாருமா? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் எதை வாதிட்டார்களோ அதை விட்டுவிடு. யாருடைய விஷயத்தில்? ஃபீ நபியிஹிமி, அவர்களுடைய நபியினுடைய விஷயத்தில். நசாராக்கள் யார் நபியா? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ அதை நீ விட்டுடு. அவங்க என்ன சொன்னாங்களோ ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூடிய விஷயத்தில் என்ன சொன்னாங்களோ அதை விட்டுரு. நம்ம விவரமாக பார்ப்போம். ஓஹக்கும் நீ தீர்ப்பளித்து விடு. நீ என்ன செஞ்சிடு? தீர்ப்பு செய்து விடு. பிமா ஒன்றை கொண்டு, ஷிஅத்த நீ நாடிய ஒன்றை கொண்டு, மதஹன் புகழ்வதிலே, ஃபீஹி அவர்களுடைய விஷயத்தில். யாருடைய விஷயத்தில்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில். ஒஹத்தகீம் நீ ஹிக்மத்தையும் பேணிக்கொள், நுட்பத்தையும் பேணிக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னங்கிறத நம்ம பார்ப்போம். த நீ விட்டுடு, மா ஒன்றை மட்டும் விட்டுடு. ரசூலுல்லாவை நீ எவ்வளோ வேணுமானாலும் புகழுப்பா, அது உனக்கு பாக்கியமானதுதான். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதுங்கிறது என்னது? இபாதத், அப்படிதானே? அது மாபெரும் இபாதத்துங்கிறதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒன்றை மட்டும் நீ விட்டுடு. அவங்க விஷயத்தில் சொல்கிறத ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுடு. தமா ஒன்றை விட்டு விடு. அந்த ஒன்று தான் இத்த அத் ஹூ. அந்த ஹூ வந்து மாவை பார்த்து அந்த ஒன்றை வாதிட்டார்கள். இத்த ஆண்டா வாதிட்டான். யார் வாதிட்டா? நசாரா. நசாராக்கள் வாதிட்டார்களே. நசாராண்டா யாரு? நசாராண்டா யாருமா? நசராணிக்கு ஜம்மு நசாரா, நசராணியுன் அதுக்கு ஜம்மு என்னது? நசாரா. அப்போ நஸ்ரானின்ற யாரு? மை யத்பஉ தீனல் மசீஹி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மசீஹ்னா யாருமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம். இன்னொன்று மசீஹ் யார்? தஜ்ஜால். தஜ்ஜாலுக்கும் மசீஹுன்ற பேர், மசீஹு தஜ்ஜால்னு போதுறமா இல்லையா? அப்போ அது ஒரு மசீஹு, இவங்களும் மசீஹ், ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மசஹன தடவுனாங்க, தடவக்கூடியவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ நோயாளி அவங்க தடவுனா அந்த நோய் என்ன செஞ்சிடும்? ஷிஃபாவாயிடும். அந்த நோயாளி ஷிஃபாவாயிடுவார். அதே மாதிரி ஒரு மையத்தை அவங்க கும்பி இதுனில்லா அப்படின்னு சொல்லி தடவுனா என்ன செஞ்சிடும்? எழுந்துரும். ஒரு கண் தெரியாத கண்ணை தடவுனா அவருக்கு பாத பார்வை வந்துடும். இதனால தான் அவங்களுக்கு மசீஹ் தடவக்கூடியவர்னு அர்த்தம். தஜ்ஜாலுக்கு ஏன் மசீஹ்னு வந்தது? அது இஸ்ம் மஃபூல், ஃபைல்னு வசனில் வந்து இஸ்மு ஃபாயிலும் வரும், இஸ்மு மஃபூலும் வரும், அப்படி தானே? ரஹீம் இஸ்மு ஃபாயில், அருள் புரியக்கூடியவன். ரஹீம் ஃபைல் வசனில் இருக்குதா? மசீஹ் ஃபைல் ஃபைலோட வசனில் இருக்கு. ரஹீம்னா என்னதுமா? அருள் புரியக்கூடியவன் அல்லது அருள் புரியக்கூடியவர். அல்லாஹ் ரசூல் சல்லாஸ் அவங்களுக்கு ரவுஃபுர் ரஹீம்னு சொல்கிறானா இல்லையா? லக்கத் ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், அதில் அந்த ஆயத்தை எப்படி முடியுது? ரவுஃபுர் ரஹீம். அப்போ ரஹீம்னா அருள் புரியக்கூடியவர் அப்படின்ட்டு பேர். இப்போ இந்த ரஹீம் என்ன வசனில் இருக்குது? ஃபயீல்ங்கிற வசனில் இருக்குது. மசீஹ என்ன வசனில் இருக்குது? ஃபைல்ங்கிற வசன் வசனில் இருக்குது. அப்போ இஸ்மு ஃபாயிலுடைய அது இஸ்மு மஃபூலும் வரும். எப்படி வரும்னு பாருங்கள். ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர் ரஜீம், அர் ரஜீம் ஃபைல் வசனில் இருக்கா? ரஜீம் அப்படின்னா விரட்டப்பட்டவன். அதே மாதிரி மசீஹுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. தடவக்கூடியவர், தடவப்பட்டவன். அவனுக்கு ஒரு கண்ணு தடவப்பட்டிருக்கும். யாருக்கு? தஜ்ஜாலுக்கு. அதனால் ஒரு கண் பொட்டையாக தான் இருக்கும், ஒரு கண் தான் தெரியும். ஒரு கண் தடவப்பட்டவன், ஒற்றை கண்ணுடையவன் அர்த்தம். அப்போ மசீஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தீனை பின்பற்றக்கூடியவனை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? நஸ்ரானின்னு சொல்லுவோம். அதுக்கு ஜம்மு தான் என்னது? நசாரா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்னொரு கருத்து சொல்கிறாங்க, நிஸ்பத்துன் இல இல மதீனத்தின் நாசிரா. நாசிரான்னு ஒரு ஊர் இருக்குது. நாசிரான்னு ஒரு ஊரில் அவங்க இருந்ததுனால அதுக்கு நசாரான்னு பேர் வருது. அந்த நாசிரா அப்படிங்கிறதா நாசரேத் அப்படின்னு ஆகி, நம்ம நம்ம ஊர் பக்கத்துலேயே நாசரேத்துன்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அதில் அதிகம் யார் இருக்கா? யார்ப்பா இருக்கா? கிறிஸ்தவர்கள் தான் இருக்காங்க. அவங்களுடைய ஆலயம் இருக்குது, அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஸ்கூலு, அதெல்லாம் நிறைய வச்சுருக்கிறாங்க. அப்போ நாசிராங்கிறது அந்த நாசரேத்துங்கிறதுல வர்றது. நாசரேத்துங்கிறது அந்த நாசிராங்கிற ஊர்லேருந்து அந்த பேர்லேருந்து வந்தது தான். ஆனால் கியாஸ் அடிப்படையில் உள்ளது இல்லை, ஆனால் கைரி கியாஸ். சரி, இப்போ அப்படியும் சில பேர் சொல்கிறாங்க, ஏன் அந்த ஊர் வாசிகளுக்கு நாசீரா நஸ்ரானின்னு பேர், அந்த ஊர் வந்து நாசீரான்னு பேர் இருந்ததுனால நஸ்ரானின்னு பேர் வந்தது. அப்போ உண்மையிலே கியாஸ் அடிப்படையில் வர்றதா இருந்தால் எப்படி வரணும்? நாசிரியுன்னு வரணும், அப்படி தானே? கியாஸ் அடிப்படையில் வர்றதா இருந்தால் காஹிரி காஹிரியுன், மதீனத்துன் மதனியுன், மக்கா மக்கியுன் அப்படின்னு வர்ற மாதிரி நாசிரான்னு சொன்னால் நாசிரியுன்னு வந்திருக்கணும். ஆனால் நஸ்ரானின்னு வர்றது கைரு கியாஸ், கியாஸுக்கு மாற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் நஸ்ரானிங்கு ஜம்மு நசாரா. இப்போ இந்த நசாரா என்கிறது யாரை குறிக்கும்? மையத்பு தீனல் மசிஹி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தீனை பின்பற்றக்கூடியவர்களை குறிக்கும். அவர்கள் தங்களுடைய ஃபி நபியிஹிமி, தங்களுடைய நபி விஷயத்திலே எதை வாதிட்டார்களோ அதை விட்டுடு. அவங்க என்ன வாதிட்டாங்க? வக்காலத்தில் யஹூது உசைருன் இப்னுல்லா வக்காலத்தின் நசாரல் மசீஹ் இப்னுல்லா. அந்த யஹூதிகள் வந்து உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய மகன் அப்படின்னு சொன்னாங்க. நசாராக்கள் இந்த கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன், கர்த்தருடைய குமாரர் அப்படின்னு சொன்னாங்க. இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களா இல்லையா? அதை விட்டுடு, நீ அல்லாண்டோ அல்லாவோட. சில பேர் அது மூணு விதமாக சொல்கிறாங்க கிறிஸ்தவர்களை, கடவுள் என்றும் கடவுளுடைய மகன் என்றும் தூய ஆவி என்றும் சொல்கிறாங்க. இதில் முதல் ரெண்டையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுள் அல்ல, கடவுளுடைய மகனும் அல்ல. தூய ஆவியா? ஆமாம், தூய ஆவி, ரூஹுல் குதுஸ். மார்க் அவங்கள நம்ம சரியத்தில் அவங்களுக்கு என்ன பேர் இருக்குது? ரூஹுல் குதுஸ். ரூஹுண்டா ஆவி, உயிர், குதுசுண்டா பரிசுத்த ஆவி. அதை தான் நம்ம ஏற்றுக்கிறோம். அவங்க பரிசுத்த ஆவி தான். ஏன்னா ஒரு தந்தை இல்லாமல் அவர்கள் என்ன செஞ்சாங்க? படைக்கப்பட்டாங்க. தாயினுடைய வயிற்றில் ஊதப்பட்டு அவங்க வந்ததுனால அவங்க என்ன சொல்கிறோம்? பரிசுத்த ஆவின்னு சொல்கிறோம். அப்போ அவங்க ஒரு நபி. இதை போல் நீ என்ன செய்யக்கூடாது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ சொல்லாதே, அது அவங்களுடைய உயர்ந்த பண்புக்கு அழகானது அல்ல. அவங்கள அல்லாஹ் என்றோ அல்லாஹ்வுடைய பிள்ளை என்றோ நீ என்ன செய்யாதே, சொல்லாத. அதை விட்டுடு. அதை விட்டுட்டு ஒஹக்கும் பிமா ஷிஅ்த, நீ நாடியதை தீர்ப்பளி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பிமா ஷிஅ்த மத்ஹன், புகழ்வதிலே, ஃபீஹி அவர்களுடைய விஷயத்தில், யாருடைய விஷயத்தில்? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில். அப்போ ஒஹத்தக்கீம், நீ இதில் என்ன செஞ்சுக்கிடணும்? நுட்பத்தை பேணிக்கொள், நுட்பமாக நடந்துக்கோ. அப்போ ஹிக்மத்தாக நடந்துக்கிடணும். ஒருபோதும் என்ன செஞ்சிடக்கூடாது, சிஃபாத்துல் இலாஹ், அல்லாஹுவினுடைய சிஃபத்தில் கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது.
அல்லாஹ்வுக்குன்னு தனிப்பட்ட முறையில் சில சிஃபத்துகள் இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணமாக அல்லாஹ் ஹையா இல்லையா? அல்லாஹ் ஹையுன், நாமும் ஹையு தானே, நாமும் உயிரோடு இருக்கிறோம். ஆனால் அந்த ஹையுக்கும் நம்முடைய ஹையுக்கும் இடையில ஹயாத்துக்கும் இடையில வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்குது. நாம மூத்தாயிடுவோம். அல்லாஹ் லா யமூத், அல்லாஹு லா யமூத், நஹனு நமூத், நாம மூத்தாயிடுவோம். அதே மாதிரி அல்லாஹ் ரஸ்ஸாக், உணவு கொடுக்கக்கூடியவன். எத்தனையோ செல்வந்தர்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறாங்க, நீங்கள் எத்தனையோ பேருக்கு உணவு கொடுக்கலாம், அப்போ நீங்களும் ரஸ்ஸாக்கு தான். ஆனால் அல்லாஹ் தந்து தான் நம்ம கொடுக்குறோம். அல்லாஹ் யார் தந்தும் கொடுக்கறதில்ல, அது சுயமானது, அது ஹக்கீக்கியானது, நம்முடையது மஜாசியானது. புரியுதா விளக்கம்? விளங்குதாமா? ஆ, அப்போ ரெண்டுக்கு இடையில அல்லாஹ்வுடைய சிஃபத்தை கொண்டு வந்து நீங்கள் என்ன செஞ்சிடாதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு கொண்டு வந்த இலாஹுக்கு உண்டான சிஃபத்துகளை அங்கே கொடுத்துறாதே. அதை விட்டுட்டு நீ என்ன செஞ்சுக்கோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியெல்லாம் புகழும்னு நினைக்கிறியோ அப்படியெல்லாம் நீ என்ன செஞ்சுக்கோ, புகழ்ந்துக்கோ அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா துத்துரூனி கமா அத்தரத்தின் நசாரா, நசாராக்கள் சொன்ன மாதிரி வரம்பு கடந்த மாதிரி என்னை நீங்கள் வரம்பு கடந்து புகழாதீர்கள். அப்போ இதை தான் வஹாபிகள் எடுத்து பேசுவான், பற்றியெல்லாம் வஹ வரம்பு கடந்து பேசக்கூடாதுன்னு ரசூல்லா சொல்லிட்டாங்க. ஆமாம், நம்மளும் அதான் சொல்கிறோம், நாங்கள் எங்கே வரம்பு கடந்து பேசுகிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாண்டு யாரும் சொல்கிறோமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுன்னு சொன்னோம். அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் அவனுடைய திருத்தூதராகவும் இருக்குன்னு தான் நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கே அல்லான்னு சொன்னோம்? அப்போ அல்லாஹ் அல்லாத வேறு சிறப்புகள் அந்த இல்லாமல், அந்த இலாகுண்டு இல்லாமல் என்ன சிறப்புகளையெல்லாம் நீ சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் சொல்லதான் சொன்னாங்க, லா துத்துருனி, நீங்கள் என்ன செய்யாதீர்கள், வரம்பு கடந்து என்ன என்ன செய்ய சொல்லாதீங்க. கமா அத்தரத்தின் நசாரா, நசாராக்கள் எப்படி அவங்க நபியில் அல்லாஹ்வுடைய குமாரன் என்னும் அல்லான்னு சொன்னாங்களோ அதை மாதிரி சொல்லக்கூடாது. அப்போ நசாராக்கள் சொன்னால் அதைத்தான் சொல்லக்கூடாதுன்னு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே தவிர என்னை புகழ வேண்டாம் என்று என்ன செய்யலை, சொல்லலை. உலாக்கின் கூலு என்றாலும் நீங்கள் சொல்லுங்கள், அப்துல்லாஹி வரசூலுஹு, அல்லாஹ் என்னுடைய அடியாராகவும் அவனுடைய திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அப்படி தான் சொல்கிறோம். நிறைய சில முக்கியமான உலமாக்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீகலா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தான், அவன் தான் வணங்கப்படக்கூடிய மஅபூத் அவன் மட்டும்தான் என்று நான் சாட்சி சொல்கிறேன். லா ஷரீக லஹு, அவனுக்கு என்னது இல்லை, நிகர் இல்லை, இணை இல்லை அப்படின்னு சொல்கிறோமா? அதுக்கடுத்து என்ன சொல்கிறோம்? வாஷாத் அன்ன செய்தனா முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடியாராகவும் அவனுடைய திருத்தூதராகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சாட்சி சொல்கிறோம். சொல்லிட்டு இந்த இடத்துலையும் வஹதஹு லா ஷரீக லா சொல்லலாமா? சொல்லலாம். அவர்களுக்கு நிகரான அடிமையோ தூதுவரோ யாரும் இல்லை. தனித்துவம், அந்த உபூதியத்திலேயும் நுபுவத்திலேயும் அவர்களுக்கு நிகராக யாரும் இல்லை, அவர்கள் தனித்துவம் பெற்றவர்கள் என்று இந்த இடத்துல கூட என்ன செய்யலாம், வஹதஹு லா ஷரீகலாங்கிறத சொல்லலாம் அப்படின்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம என்ன செய்யலாம், புகழலாம். அல்லாண்டு சொல்லாதே, அல்லாண்டு மகண்டு சொல்லாதே, அப்படித்தான் என்ன செஞ்சாங்க நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. இது அல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாபுக்கு, அவங்களுடைய மகத்துவத்திற்கு எதெல்லாம் நமக்கு பொருந்துமோ அதெல்லாம் சொல்லி அவர்களை புகழ்வது என்பது என்னதாக இருக்கும், இபாதத்தாக இருக்கும். வம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்தை நீங்கள் சொல்லி காட்டுங்கிறான் அல்லாஹ். அப்போ நமக்கு கிடைச்ச நிஅமத்துல ஏன் ரொம்ப பெரிய நிஅமத்து எது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்சது தானே. அதை விட பெரிய நிஅமத்து ஒன்று இருக்கா? இல்லை. இல்லைன்னு அல்லாஹ் சொல்கிறான். லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅத ஃபீஹிம் ரசூலா, மூமின்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், பெரிய உபகாரத்தை செய்திருக்கிறான். இது பஅத ஃபீஹிம் ரசூலா, அவர்களிலே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ரசூலை அல்லாஹு தாலா அனுப்பி மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், வழங்கியிருக்கிறான்னு சொல்கிறான். அப்போ இதெல்லாம் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்துக்கோங்கோ. நசாராக்கள் கிறிஸ்தவர்கள் தங்களினுடைய நபியினுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படி நடந்துக்கிடாதீங்க என்பதுதான் இந்த பைத்தினுடைய கருத்து. அதனால் நம் இதயவேந்தர் ஹாத்தம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம எல்லா வகையிலையும் புகழ்ந்து அந்த இபாதத்தை செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவோமாக. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இப்போது நம்ம அந்த பைத்தை படிப்போம். دع مدعته النصارى في نبيهم وحكم بما شئت مدحا فيه واحتكمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته.